சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து செல்வியுடன் கூடி பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற பதிவில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உண்மையிலே சொல்றேன், நான் இன்னைக்கு இறைவா இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் அழுதுடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐயன்கிட்ட சர்க்குருகிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பதிவு அப்படி ஒரு பதிவு. என்னால அதான் சொல்றேன்ல, எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதனுடைய இயல்பையும் தாண்டி சர்க்குருவை நேசிக்க முடியுமா? அந்த அளவுக்கு சர்க்குருவை நேசிக்க முடியும், அவருடைய அருளை பெற முடியும் சொல்லி போராடி அதை நடத்தி காட்டி வென்ற ஒரு மாமனிதன். என்னை பொறுத்தளவு மாமனிதன் தான். சின்ன பிள்ளையா இருந்தா, வயசு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, he is a very great. அப்பன் மேல என்ன ஒரு அபரிமிதமான நம்பிக்கை, எப்பா என்னால சொல்லி மாறாது. உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லுவேன். வரப்பிரசாதம் உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ. அப்படி ஒரு வீடியோ கண்டிப்பா நிச்சயமாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை தயவு செஞ்சு கருணை கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அந்த லைக் பண்ணா தான் நம்மளுடைய யூடியூப் அடுத்து நம்மளுடைய இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். ஐயனுடைய புகழ் உலகமெங்கும் பரவும் என்று கூறிட்டு வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப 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 அற்புதம். இப்படியும் ஒரு மனிதன் இருக்க முடியுமா? நம் ஐயன் சர்க்குரு மீது, கணக்கன்பட்டி பழனிச்சம்மையா மீது எப்படியும் ஒரு கிறுக்கனாக இருக்க முடியுமா என்பதுதான் இந்த வீடியோவினுடைய சாராம்சம். நான் உங்களுக்கெல்லாம் பலமுறை எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், சரணாகதி ஆகுங்க, ஐயனை நம்புங்க, மனசார வழிபடுங்க, உங்க கோரிக்கையில வைங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க. நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எத்தனை பேர் செய்றீங்கன்னு எனக்கு தெரியாது. செய்தவர்கள் அனைவரும் அருமையாக இருக்குன்னு என்கிட்ட சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஐயன் சர்க்குரு நமது வாய் மூலமாக உங்களுக்கு சொல்ல வைத்து ஒரு நல்லது நடத்துறாருன்னா நான் உண்மையிலேயே ரொம்ப புண்ணியம் பண்ணவன். கணக்கன்பட்டி ஜீவ சமாதியை மிதிச்சு அந்த விபூதி சந்தனத்தை வாங்கி எத்தனையோ பேர் பயங்கரமா சொல்ல பிரச்சனை இருந்தவங்க எல்லாம் இன்று நலமோடு நம்மகிட்ட சந்தோஷமா பேசும்போது நான் உண்மையிலே மிக சந்தோஷப்படுறேன். என் ஐயன் சர்க்குரு பாதங்களுக்கு என்னுடைய சந்தோஷத்தை காணிக்கையாக்கி விடுகிறேன். அவ்வளவு ஒரு சந்தோஷம் இன்னைக்கு. ஓகேங்களா? என்னன்னா, சென்னையை சேர்ந்த வயசு ஒரு 30-35 வயசு கூட இருக்காதுங்க, அதுக்குள்ளதான் வயசு, 40 வயசுக்குள்ளன்னு வச்சுக்கோங்க. சங்கர் இன்னைக்கு அவரு என்ன சொல்றது, அந்த மனிதனை நினைக்கும் போதே எனக்கு அவர் உடம்பெல்லாம் பாருங்க புல்லரிக்குது. அந்த சங்கர் பல வருடங்களுக்கு முன்பாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஐயனை தெரியும், ஐயனுடைய அருளை பற்றி தெரியும், ஐயனுடைய சிந்தனைகள் என்ன, மக்களுக்கு என்ன செய்யணும் ஐயன் நினைக்கிறது தெரியும். அதை புரிந்தவர் அந்த சங்கர்.
இன்னைக்கு சென்னையில ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கார், அது ஒரு வேற விஷயம், அதையும் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். அந்த நேரத்துல அவர் இருந்த விதம் எப்படி? ஐயன் மீது நம்பிக்கை, போட்டோ வச்சுக்கிட்டு வீடு வீடா கொடுக்கணும் போய் போட்டோ கொடுக்கறது ஐயனை பத்தி, தெரு தெருவா ஐயனை பத்தி பேசுறது, தான் சந்தித்த மனிதர்கள் அத்தனை பேர்கிட்டையும் ஐயனை பத்தி பேசுறது. இப்படி ஒரு மகான் இருக்கார் போங்க, இப்படி ஒரு மகான் இருக்காரு போய் பாருங்க, உங்க பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு எல்லா விதமும் நல்லது நடக்கும். தெரு தெருவா போய் ஐயனை பற்றி அறிந்திராதவர்கள் எத்தனையோ பேர். அவர்கிட்ட போய் இப்படி சொன்ன எத்தனை பேர் நம்புவாங்க? அதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலை இல்லை. பார்த்த மனிதர்களை எல்லாம் பார்த்து சொல்வது, ஐயனை இப்படி இருக்கார், கணக்கம்பட்டியில பழனிசாமி ஐயா இருக்காங்க, பிரபஞ்சத்தையே தன் கையில் வச்சிருக்காரு, போய் பாருங்கன்னு தெரு தெருவா ஒவ்வொரு மனிதர்களா தனி மனிதர்களுக்காக போட்டோ கொண்டு போய் கொடுத்து இதே வேலையா செஞ்சிட்டு இருந்திருக்காரு. ஒரு காலகட்டத்துல ஐயன் மீது இருந்த பயங்கரமான பக்தி அன்பின் காரணமாக போய் சொல்ல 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 என்ன ஆகுது அப்படின்னா, இவன் பைத்தியக்காரன், இவன் பைத்தியக்காரன் அப்படின்னு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற அளவு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கான டாக்குமெண்ட் அவர் வச்சிருக்கேன்னு சொல்லிருக்காரு, முடிஞ்சா இதுல காட்டுறேன். ஹாஸ்பிட்டல்ல போய் பல மாதங்கள் தங்கி இருந்திருக்காரு. நல்லா நினைச்சு பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையை இளமையை அந்த ஆஸ்பத்திரியில போய் மனநலம் பாதித்த அந்த ஆஸ்பத்திரியில போய் கழிச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனிதன் அப்பையும் விடல ஐயனை பற்றி. என் ஐயன் சத்குரு ஞானவள்ளல் கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயா மிகப்பெரிய பரபிரம்மம்னு சொல்லி அங்கேயும் போய் பேசிட்டே இருந்திருக்காரு. ஒரு வேளையை சரியாயிடுச்சுன்னு போனேன்னு விட்டா இங்க வந்து மறுபடியும் அதே வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. வீட்டுல முடியல, என்னடா பண்றதுன்னு எல்லாருக்குமே ஒரு மது பாருங்க. ஐயனுடைய அருளை, ஐயனை பற்றி புரிதல் எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய கிறுக்கு. தன்னையும் தன் வாழ்க்கையும் அழித்துக் கொள்ளும் அளவிற்கு ஐயன் மீது பாசம் என்றால் நம்மள ஒண்ணுமே இல்லைங்க. உண்மையிலே நான் ரொம்ப அவரை சொல்லும் போது அவரை நினைச்சு பார்த்து நம்மள ஜீரோ, அவரெல்லாம் ஹீரோ. அப்படி ஒரு எக்ஸைட்டிங் ஆயிட்டேன் நான். என்னடா இப்படியா முடியும் அப்படின்னு. மாடியில கொண்டு போய் அவங்க வீட்டு மாடியில வச்சு ரூம்ல அடைச்சு வச்சிடறாங்க, நீ வெளியே வரக்கூடாது. என்ன செய்ய சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. அவங்க சகோதரிகள் எல்லாரும் வந்து சொல்றாங்க, ஏன்டா இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, என்ன பண்ணிட்டு இருக்க? இவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? மேல இருந்து தன்னுடைய மாடியவே தோட்டமாக மாற்றி விட்டார். தோட்டமாக மாற்றுறது, பூச்செடியாவது சரி வச்சு, ஐயா இப்போ வாருங்க, இப்ப வாங்க நம்ம வீட்டுக்கு, இப்ப வந்து நம்ம இதுல எல்லாம் உட்கார்ந்து சொல்லுங்க. பட்டாம்பூச்சிகளாக அந்த மலர்களில் வந்து ஐயன் இவருக்கு ஆசீர்வதித்த விதம் அருமை அருமை.
ஐயனுடைய கடைக்கண் பார்வை மட்டும்தான் அவர் மேல இருக்கு. என்னங்க வேணும்? கடைக்கண் பார்வை. ஐயனுடைய பார்வையை கண்ணை பார்த்தவங்க எத்தனை பேர் எனக்கு தெரியாது. நானாலும் அவர் கண்ணை பார்த்தேன்னா என்னை அறியாம அழுதுருவேன். அப்படி ஒரு பவர்ஃபுல் ஐஸ், கண் அப்படி பவரான ஒரு கண்கள் அவருடைய கண்கள். நம்மளுடைய சர்க்குரு ஞானவள்ளல் பழனிச்சையம்மோட கண்கள் அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லானது. அந்த கண்ணின் ஒரு கடைக்கண் பார்வை சங்கர் மீது விழுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நிலையிலிருந்து வந்து மேரேஜ் ஆகி பிள்ளைகளாகி இன்னைக்கு ஒரு அற்புதமான நிலையில தன் சொந்த வீடு, காரு எல்லாமே அருமையான கார், நல்ல வாழ்க்கையோட இன்னைக்கு ஐயனுக்காக ஒரு இடத்தை கட்டி அங்க ஒவ்வொரு வாரமும் வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம், இவ்வளவுக்கு மீன் கடை வச்சிருக்காரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் இதைத்தான் மக்களை உங்கள் அனைவருக்கும் சொல்றேன். இன்று சங்கருக்காக ஏற்பட்டக்கூடிய அந்த அற்புதமான நிலை உங்களையும் வந்தடையும். நீங்களும் சங்கரை போல, அந்த மனிதனை போல அப்படியே சரணாகிதி, முரட்டுத்தனமான நம்பிக்கை, முரட்டு பக்தின்னு சொல்வோம். முரட்டு பக்தி எங்களுக்கெல்லாம் முரட்டு பக்தி யார் என்னன்னு சொல்லிட்டு போட்டோம். என் ஐயன் சர்க்குரு பாதமே எங்களுக்கு சொர்க்கம். அவரை பற்றி பேசுவதே புண்ணியம். இந்த ஜென்மத்தினுடைய மிகப்பெரிய புண்ணியம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நீங்களும் செய்யணும், பார்க்கணும். அந்த இடத்துக்கு போங்களே. நமக்கு பிரச்சனை, ஒரு பிரச்சனைனா டாக்டர் தேடி ஓடுறோம் இல்லையா? வழுத்து வலிச்சா ஓட்டமா ஓடுறோம். ஏதாவது ஒரு வைத்தியம் பார்த்துக்கிறோம் இல்லையா? நமக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளை போக்குவதற்கு நீங்கள் ஏன் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியை போய் மிதிக்க கூடாது? சர்க்குரம் கூட உடனே நீங்க போய் ஏன் பேசக்கூடாது? பேசுங்க சாமி, அவர் பேசுவார். சத்தியமாக சொல்றேன், அவர் பேசுவார். உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க அங்க. நிச்சயமாக அங்கு பதிவு உங்களோடது பதியப்படும். அங்க ஐயன் பண்ணிக்கிறார். வாடா நான் இருக்கேன் காத்து கொண்டிருக்கிறார். லட்சோப லட்சம் மக்கள் வந்து பயன்பெற்று செல்கிறார்கள். விரியன் மரத்துல போய் உட்காருங்க. நான் சார் ஒவ்வொரு இடம் சொல்றேன், விரிய மரம் மிகப்பெரிய விஷயம். அந்த விரிய மரத்துல போய் உட்காருங்க. ஐயன் படுத்திருந்த இடம் நின்று பூரா அதுதான். அந்த மண்ணை தொட்டு வணங்குங்கள். தலையை கொண்டு போய் வச்சு வணங்குங்க. இப்படி கூட தொட்டு வணங்க, தலையை அங்க கொண்டு போய் வைங்க விரிய மரத்துல. ஐயா மிகப்பெரிய விஷயம் பண்ணுங்க, வேண்டுங்க. அவர் இன்னைக்கும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி ஒரு எளிமை. என்னை இதே ஜீவ சமாதியில் சந்தித்தார். அப்படி ஒரு எளிமை. ஆனால் அவர் செய்கிற விதத்தை பார்த்தா மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. சென்னையில நாம் கூட ஒவ்வொரு இடம் இப்படி பண்ணிட்டு இருக்கோம். அன்னதானமா முடிஞ்ச அளவுல கிடைச்ச உதவிகளை வச்சு ஓடி ஓடி போய் ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு நினைச்சா அவர் அதை விட பண்ணிட்டு இருக்கார்.
இதுல இருந்து என்ன உங்களுக்கு தெரியுதுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஐயனுடைய கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் விரிய மரத்தில் ஐயன் அமர்ந்து கொண்டு செய்யும் அற்புதங்கள் எவ்வளவு! அவரை நம்புபவர்களுக்கு, அவரை விசுவாசிப்பவர்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயங்களை பண்றார். தன்னை வந்து சரணாகதியாகும் அத்தனை பிள்ளைகளுக்கும் தகப்பனாக இருந்து எவ்வளவு பெரிய விஷயங்களை செய்துட்டு இருக்கார். இதெல்லாம் நினைச்சு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்கள் வீட்டிலும் நடக்கும். எப்போ நடக்கும்? நீங்க நம்பும் பட்சத்தில், உங்களுடைய சரணாகதி சரியாக இருக்கும் பட்சத்தில், நீதி நியாயம் தர்மமாக இருக்கும் பட்சத்தில். சரி, ஒரு 5 பக்கத்துல போய் ஒரு ஏழை போகும்போது அவருக்கு ஒரு 10 ரூபாய் தர்றதுக்கு மனசு இல்லாத மனிதர்கள் எப்படிங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆக முடியும்? இருக்கு கொடுங்களேன். எதை கொண்டு போக போறோம்? எதையும் கொண்டு செல்வது இல்லை. எல்லாம் இங்க எடுக்கப்பட்டது, இங்க கொடுத்துட்டு தான் போகணும். இல்லாதவனுக்கு உணவை போடு, பசிச்சவனுக்கு சோறு போடுறான்னு சொன்னார். ஏன் சொன்னார்? சக மனிதன் பசியோடு இருக்கக்கூடாது, சக ஜீவன் வருத்தத்தில் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு தந்தார் அல்லவா சர்க்குரு ஞானவள்ளல். அந்த பழனி கணக்கன்பட்டியில் நடந்து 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 எல்லாரையும் வேலை வாங்கி தானும் நடந்து காலெல்லாம் புண்ணாய் எல்லாருடைய பிரச்சனையும் தான் ஏற்று எல்லாருக்கும் சரி செய்தாரே அந்த மகான், கணக்கன்பட்டி மகான் கணக்கன்பட்டி பழனிச்சாமி அவர்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! அந்த மகானின் அருளை பெற வேண்டுமா? கணக்கன்பட்டிக்கு ஒரு தடவை உங்களுடைய பாதங்களை பதிச்சு வை போங்க குடும்பத்தோட. நான் ஏன் இவ்வளவு உணர்ச்சி பூர்வமா பேசுறேன் அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு நான் கேட்டு கேட்டு எனக்கு அப்படி அப்படி ஒரு பேரானந்தம். என் ஐயன், என் அப்பன் சர்க்குரு எவ்வளவு பெரிய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். பெரிய பெருமைப்படக்கூடிய விஷயம், பாக்கியம். அவருடைய இந்த இதை நம்ம பேசுறதுக்கே என்ன பாக்கியம் செய்தேனோ நானெல்லாம். ஐயன் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வணங்கும் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நடந்து கொண்டு இருக்கிறதே, உங்களுக்கும் நடக்கும். வாருங்கள் ஒரு முறை என்று கூறி மீண்டும் ஐயனுடைய உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற பதிவில் செல்வியுடன் கூடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.